இது டொயோட்டா யாரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல்.
ம்
சிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு, ஆறு ஏர் பேக் வந்திருக்கு. ஜீரோ மைலேஜ் பாருங்க, சீட் கவர் கூட உடைக்கையில். இல்லை ஒரு அஞ்சு லட்சம் ரூபா காசு இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம்.
ம்
நாங்கள் இருபத்தி ஒரு லட்சத்துக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறோம். டெல்லி ஒன் டூ ஃபைவ் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஓனர்ல இருக்கு. நாலு ஐம்பது ரெண்டா கொடுப்போம். பீசல் பயணம் செய்யக்கூடிய வாகனம் உண்டு. வந்து ஆட்டோ ரெண்டாயிரத்தி பதிமூன்று சிங்கிள் பிளாக் அப்படி வேலை செய்து ஃபோர் வே காட்டலாம்.
ம் ம் ம்
ஃபோர் வே கேமரா jappan ல இருந்து வந்திருக்கு.
ம்
டைமண்ட் கட் எலோவில் ஒரிஜினல். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு இந்த ஆல்டோ நாங்கள் கொடுப்போம்.
ம்
ஒரு விலை வந்து கதைக்கலாம், கதைச்சா நாங்கள் விலையும் குறைச்சி தருவோம்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, சாவகச்சேரியில் நிற்கிறேன். சாவகச்சேரியில ஆர்எஸ் மோட்டார்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வாகனங்கள் விற்பனை நிலையத்தில் நிற்கிறேன். இந்த விற்பனை நிலையத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டார் பைக்கில இருந்து கார், ஆட்டோ, வேன் போன்றன இங்கே வந்து விற்பனைக்கு இருக்கு. மிகவும் குறைந்த விலையில நீங்கள் வாகனங்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வாகனங்களுக்குரிய லீசிங் வசதிகளையும் இவர்கள் செய்து கொடுக்கிறார்கள். நீங்கள் லீசிங் வசதியில வேணும்னு சொன்னாலும் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் வாகனங்களை இறக்குமதி செய்தும் வழங்கினம் அவ்வாறு பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகள் இங்கே காணப்படுகிறது. நீங்க புதிய வாகனங்களை எடுக்கிறதுனாலும் சரி, பழைய வாகனங்களை எடுக்கணும் என்றாலும் இந்த இடத்துல நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. நிறைய வாகன தெரிவுகள் எல்லாம் இருக்கு. நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதிகள் இங்க காணப்படுகிறது. வாகனங்கள் எடுக்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு கனடா இருக்கலாம். நீங்க இங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற விலைகள்ல வாகனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களிடம் வாகனம் நின்றா வீட்டை கொண்டு வந்து கொடுத்து மாத்தி கொண்டு போகலாம். வாகனங்களை கொடுத்துட்டு பணத்தை வேணும்னு சொன்னாலும் பெற்றுக்கொண்டு போகக்கூடிய வசதிகளும் இருக்கு. நாங்கள் இப்ப இந்த இடத்தை உங்களுக்கு சுத்தி காட்டுறோம். வாகனங்கள் என்ன விலை போகுதுன்னு எல்லாம் சொல்றேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. இந்த இடம் எவ்வளவு என்று இருக்கா சரியா ஒரு அமைவிடத்தை சொன்னீங்களா?
இது வந்து சாவகச்சேரி நகரம்.
ஓ
சாவகச்சேரி டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டருக்குள்ள இந்த ஆர்எஸ் மோட்டார்ஸ் car sale இருக்கு. இது நாங்கள் முதல் வீட்டை வச்சு செய்த நாங்கள் இப்போ புதுசாக ஐ நைன் ரோட்ல மெடிக்கேர் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ரெண்டு போன இருபத்தி மூணாம் தேதி ஓப்பன் பண்ணாங்க.
ஆ ம் ஆ
எங்கள்கிட்ட கூட கார் ஐட்டங்கள்லாம் கூட இருக்கு.
ஓ
அதாவது jappan நாட்டில இருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நேரடியாக இந்த கார்களை இறக்குமதி செய்கிறோம்.
ம் ம்
இறக்குமதி செய்யப்பட்ட கார்களும் இருக்கு. உங்களுக்கு தேவையாண்டா ப்ரீ ஆர்டர்ஸுக்கு இறக்கியும் நாங்கள் கார்களை கொடுப்போம்.
ஆ சரி சரி. நீங்கள் இறக்குமதி செய்ய என்ன பிராண்ட் நியூவாக இறக்குறீங்களா இல்லாட்டி செகண்ட் ஹேண்டாக?
பிராண்ட் நியூ பிராண்ட் நியூ கார்களை தான் இறக்கி செய் இறக்குமதி செய்கிறோம். ஆனால் புக்கில் வந்து ரீகண்டிஷன் தான் வரும். அது நீங்கள் எந்த சேலில் கார் எடுத்தாலும் டொயோட்டா லங்காவும் ஏஎம்டபிள்யூவும் தவிர மிச்ச எல்லா சேல்களில் நீங்கள் கார் எடுத்தாலும் இலங்கையில் எங்கே எடுத்தாலும் ரீகண்டிஷன் தான் புக்கில் வரும்.
ஓ ஆ
ஆனால் அது பிராண்ட் நியூ தான் கார், ஜீரோ மைலேஜ் தான் வரும்.
ஆ சரி சரி. ஆ சரி சரி சரி. ஆ
ஓ சில கஸ்டமருக்கு அது தெரியாமல் ரீகண்டிஷனாக பிராண்ட் நியூவானு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் எந்த சேலில் எடுத்தாலும் புத்தகத்தில் வந்து ரீகண்டிஷன் தான் விழும்.
ஆ
அது என்னென்னா டேக்ஸை குறைச்சி காட்டுறதுக்காக அது ரீகண்டிஷன் புக்கில் அடிக்கவே
ஆ சரி சரி. இப்போ உங்கள்கிட்ட இந்த வாகனங்களை கொள்வனவு செய்யக்க உடனடியாக ரெடி காசு தரணுமா இல்லாட்டி ஏதாவது லீசிங் வசதி?
இல்லை. ரெடி கேஷ்லேயும் எடுக்கலாம், நீங்கள் லீசிங்லேயும் எடுக்கலாம். காருகளை செய்து கொடுப்போம்.
லீசிங் வசதியும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆ சரி. இப்போ என்ன மாதிரியான வாகனங்கள் நிற்குதுன்னு இருக்கா காட்டுங்க.
என்னட்ட வந்து கணக்க கார்கள் இருக்கு.
ஆ
இப்போ இருபதுக்கு மேற்பட்ட கார்கள் இருந்து இப்போ விற்பனை செய்யப்பட்டு இன்றைக்கு ஒரு பதினஞ்சு கார் தான் எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ
இது வந்து டொயோட்டா அக்வா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எக்ஸ்டர்பன் பதினேழு ரெஜிஸ்டர்ட், ஃபர்ஸ்ட் ஓனர் எண்பத்தோராயிரம் தான் ஓடி இருக்கு.
ஓ ஓ ஓ ஆ
ஓ, ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது.
ம் ம்
இது வந்து பிரின்சிபல் ஒரு ஆள் எங்கள்கிட்ட இந்த காரை தந்து போட்டு டொயோட்டா ரைஸ் வந்து ஒன்று முப்பத்தி ஏழுக்கு என்னட்ட எடுத்தவர் ஹைப்ரிட் கார் ஒன்று.
ம் ஆ ஆ
இதை பார்க்கலாம் வேணுமெண்டா உங்களுக்கு. உங்களுக்கு இன்டீரியர் டொயோட்டா அக்வா உங்களுக்கு இன்டீரியர் எல்லாம் பாருங்க, புதுசாக லெதர் சீட் எல்லாம் அடிச்சு புதுசாகவே இருக்குது.
ம்
இது பெட்ரோல் நார்மலாக இருபத்தெட்டு ரூபாய்க்கு முப்பது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ம் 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 ம்
பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்டர்ட், நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ம்
ஜெனுவின் மைலேஜ் இப்போ எண்பத்தி ரெண்டாயிரம் சொச்சம் ஓடி இருக்கு. பேட்டரி ஏபிஎஸ் எல்லாம் புதுசாக மாற்றிருக்கு.
ம் ஆ
ஓ
என்ன விலை இப்போ?
ஆ இது வந்து நாங்கள் எண்பத்தி மூன்றரை லட்சத்துக்கு நாங்கள் இந்த காரை கொடுப்போம்.
கொடு
விலை வந்து கதைக்கலாம், கதைச்சா நாங்கள் விலையும் குறைச்சி தருவோம்.
கதைக்கு பே பேசி எடுத்துக்கொள்ளலாம், செய்து கொள்ளலாம்.
கதைச்சி பேசி செய்யலாம். ஓ, அறுபது லட்சம் லீஸ் எடுக்கலாம். இதுக்கு கைக்கு ஒரு இருபத்தி ரெண்டரை லட்சம் இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம்.
ஆ சரி. ஆ ஆ சரி, ஓகே.
ஓகே.
அடுத்து
இது வந்து சுசுகி ஆல்டோ திறப்புங்க ஐயா.
ம்
இது சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனரில் கிடக்கு.
ம் ம்
எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ
இது பார்க்கலாம். உங்களுக்கு இன்டீரியர் லெதர் சீட் எல்லாம் அடிச்சிருக்கு பாருங்க வேணுமெண்டா.
ம்
இது போலீஸ் உத்தியோகஸ்தர் எஸ்ஐ ஒரு ஆள் பாவிச்சவர். இந்த கார் இந்த ஆண்ட்ராய்ட் பிளேயர் எல்லாம் இருக்கு.
ஆ ஆ
இந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக செய்திருக்கார். லெதர் சீட் அடிச்சிருக்கு. கார் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இது நாங்கள் முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு இந்த ஆல்டோ நாங்கள் கொடுப்போம்.
ம்
ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு இந்த கார்.
முப்பத்தாறரை லட்சம்.
ஒரு முப்பத்தாறு லட்சம், கைக்கு பத்து ரூபாய் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம். நீங்கள் இருபத்தி ஆறரை இருபத்தெட்டரை லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஆ சரி.
ஓகே.
ஆ சரி சரி. ம்
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கஸ்டம் செட் என்று சொல்றது.
ம் ம் ஆ ஆ ம்
இதுல மூன்று மாடல் வரும். இது வந்து ஃபுல் ஆப்ஷன். இது வந்து ஃபுல் ஆப்ஷன் டேக்கில் இது டைமண்ட் கட் எலோவில் வரும்.
ம்
நீங்கள் சூம் பண்ணி காட்டுங்க. Diamond cut alloy wheel, original four way camera வந்திருக்கு.
ம் ம்
ஒரிஜினல் ஃபோர் வே கேமரா jappan லேருந்து வந்திருக்கு.
ம்
மற்ற நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு.
ஆ
இதெல்லாம் ஒவ்வொரு ஆப்ஷன் வேகனா இருக்கிற.
ம்
மற்ற உள்ளுக்கும் வந்து இந்த ஹெட் அப் டிஸ்பிளேன்றது எல்லாம் வார இல்லை. இந்த ஹெட் அப் டிஸ்பிளேன்ற ஆப்ஷன் வந்து அந்த காட்டுங்க சூம் பண்ணி.
ஆ ம்
இது ஹெட் அப் டிஸ்பிளே இது வந்து ஒரிஜினலாக வந்திருக்கு.
இது இதா ஆ
மற்ற நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு.
ஆ
ஜீரோ மைலேஜ் ஃபுல் ஆப்ஷன் jappan லேருந்து வந்து இதை விட வேகனார் ஆப்ஷன் வராது.
ஆ
நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது லட்சத்துக்கு நாங்கள் இதை நாங்கள் விற்பனை செய்வோம்.
ம்
ஃபுல் ஆப்ஷன்.
ம் ம்
இது சிக்ஸ் ஏர் பேக் எல்லாம் வரும் இதுக்கு.
ம் சரி சரி.
சரி, அது ஐயா அது என்ன சிறப்பு தாங்க. ஓகே. இது டொயோட்டா யாரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல், zero mileage, X limited.
ம் ம் ம்
X limited ரெண்டு பார்க்கலாம்.
ம்
ஆப்ஷனாக பார்ப்போம்.
ம்
எக்ஸ் லிமிடெட் வந்து ஜீரோ மைலேஜ்.
ம்
ரெண்டு பக்கமும் மல்டி ஃபங்க்ஷன் வந்திருக்கும், புஷ் ஸ்டார்ட் வந்திருக்கு. மற்றது four way original four way fit பண்ணியிருக்கு. சில இதுக்கு வராது. ஒரிஜினல் ஃபோர் வே கேமரா ஜப்பான்லேருந்து வந்து பாருங்க எப்படி வேலை செய்யுதுன்னு.
ம் ம்
ஃபோர் வே காட்டலாம். முன்னுக்கு போனால் எல்லாம் கோன் அடிக்கும். சேஃப்டி பேக்கேஜ் இருக்கு. நீங்கள் அதில் பக்கத்தில் போனால் கோன்லாம் அடிக்கும்.
ம்
ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ மைலேஜ்.
ம்
இது நாங்கள் ஒரு கோடி ரெண்டு லட்சத்துக்கு விற்பனை செய்ய இருக்கிறோம் இந்த காரை.
ம் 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 ஒரு கோடியில்.
இதை இறக்கி தாரேன்னா நாங்கள் ஒரு கோடிக்குள்ளே நாங்கள் இறக்கி கொடுப்போம். கிட்டத்தட்ட இறக்கி தாரேன்னா இந்த காரண்ட விலை நாலஞ்சு லட்சம் குறைய நாங்கள் இறக்கி தரலாம்.
ம் ஆ சரி சரி.
ஓ பெட்ரோலும் நல்லா வேலை செய்யும். இருபது கிலோமீட்டர் வேலை செய்யும் பெட்ரோல். இருபது இருபத்தி ரெண்டு.
ஆ ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல் ஆப்ஷன்.
ம்
முதல் காட்டின மாதிரி அது இருபத்தி நாலு, இது இருபத்தஞ்சு.
ம்
இதுலையும் பாருங்க கஸ்டம் செட்டுன்னு சொல்றது.
ம்
டைமண்ட் கட் எலோவில் வந்திருக்கு.
ம்
மற்றது ஒரிஜினல் ஃபோர்வே கேமரா வந்திருக்கு. நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு. ஆறு ஏர் பேக் வந்திருக்கு. ஜீரோ மைலேஜ் பாருங்க. சீட் கவர் கூட உடைக்கையில்.
ம்
இது ஒரிஜினல் கேமரா பாருங்க. ஃபோர் வே கேமரா வந்திருக்கு.
ம்
இந்த பாருங்க four way camera, three sixty camera.
ம் ம்
இது ஒரிஜினல் வந்தது. நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு. இந்த காரை வந்து நாங்கள் டுவெல் மல்டி ஃபங்க்ஷன் வந்திருக்கு. இந்த காரை வந்து நாங்கள் ஹெட் அப் டிஸ்பிளேயும் இருக்குது. நமக்கு சூம் பண்ணி காட்டுங்க.
ம்
இந்த காரை நாங்கள் தொண்ணூற்றி ஒரு லட்சத்துக்கு விற்பனை செய்யும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ மைலேஜ். விலை நீங்கள் கதைக்கலாம் வந்து வந்து பார்க்கலாம்.
ம் ம்
இறக்கி தாரேன்னா இதை நாங்கள் எண்பத்தாறு ரூபாய்க்கு எண்பத்தி ஏழு லட்சத்துக்கு இறக்கி தரலாம் உங்களோட காசுல இருந்தால்.
பைக் தரலாம். ம் ம் ம்
இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கஸ்டம் செட் தான்.
ம்
ஜீரோ மைலேஜ். என்ன வித்தியாசம்னா இது கொஞ்சம் ஆப்ஷன் குறைவு. அந்த முதல் காட்டின டைமண்ட் கட் எலோவில் இல்லை.
ம்
சூம் பண்ணி காட்டுங்க. இதில் வந்து டைமண்ட் கட் இல்லை, சில்வர் எலோவில் வந்திருக்கு.
ம் ம் ம்
நிக்கல் ஹேண்டில் இல்லை. சும்மா நார்மல் கைப்பிடி. உள்ளுக்கும் ஆப்ஷன் குறைவு. ஆனால் ஜீரோ மைலேஜ் தான் இது. சீட் கவர் உடைக்கல. இதால் வந்து வேறு ஜீரோ மைலேஜ் தான் கார்.
ம் ம்
பார்க்கலாம். இந்த காரும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜீரோ மைலேஜ். இதுக்கு நீங்கள் லீஸ் வந்து அரைவாசி இருந்தால் எடுக்கலாம்.
ராசி இருந்தால் எடுக்கலாம்.
நாற்பது லட்சம் இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம்.
ம் ம்
முந்தி வந்து எழுபது வீதம் எடுக்கலாம். இப்போ போன கிழமையிலேருந்து கூட்டிட்டாங்க.
ஓ கூட்டிட்டாங்களே.
இப்போ நாற்பது லட்சம் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம். இதை நாங்கள் எண்பத்தாறு லட்சத்துக்கு விற்பனை செய்ய இருக்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ மைலேஜ் கஸ்டம் செட்.
ம் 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 ம்
வந்து ஆட்டோ ரெண்டாயிரத்தி பதிமூன்று சிங்கிள் பிளாக் ரெண்டாயிரத்தி பதிமூன்று மாடல் ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்கு.
ம்
மைலேஜும் வந்து குறைவாக தான் ஓடி இருக்கு.
ம்
இந்த ஆட்டோ வந்து நாங்கள் பதிமூன்று எண்பதுக்கு கொடுக்க இருக்கோம். பதிமூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க இருக்கலாம். ஃபுல்லாக இந்த ஹூட்டெல்லாம் அடிச்சிருக்கு பாருங்க, போல கண்டிஷனாக இருக்குன்னு.
ம்
வேறு இடங்களை நீங்கள் எடுக்கல, நல்ல கண்டிஷன். இந்த ஆட்டோவை பாருங்க,
ம்
நல்லா இருக்கு. பதிமூன்று எண்பது கொடுப்போம். லீஸும் வந்து ஒரு பத்து லட்சம் பத்து லட்சம் எடுக்கலாம். பாருங்க, ஹூட்டெல்லாம் நல்ல கிளியராக இருக்கு. பதிமூன்று எண்பது இருந்தால் இந்த ஆட்டோவை கொடுப்போம் நாங்கள்.
பதிமூன்று எண்பது.
பதிமூன்று எண்பது.
ம்
ரைட், இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கஸ்டம் செட் தான்.
ம்
இதில் அந்த முதல் கார்டு ஆப்ஷனில் ஒன்று தான் இல்லை, ஹெட் ஆஃப் டிஸ்பிளே ஆப்ஷன் இல்லை. ஆனால் டைமண்ட் கட் வந்திருக்கு.
ம்
ஜூம் பண்ணி காட்டலாம் நீங்கள். டைமண்ட் கட் வந்திருக்கு.
ம்
ஃபோர் வே கேமரா இருக்கு. ஃபோர் வே கேமரா பாருங்க. இந்த four way camera seat cover கூட வைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ மைலேஜ்.
ம்
நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு. டுவெல் மல்டி ஃபங்க்ஷன் வந்திருக்கு. ஆறு ஏர் பேக். இதை நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
ம்
ஃபோர் வே கேமரா. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் எண்பத்தெட்டரை லட்சத்துக்கு நாங்கள் விற்பனை செய்ய இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொழும்பு விலையோட ஒப்படைக்க நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் குறைய தான் இங்கே நாங்கள் விற்பனை செய்கிறோம்.
ம்
ஏன்னா நேரடியாக நாங்கள் இறக்குமதி செய்வோம்.
ம்
நீங்கள் இறக்குமதி செய்ய வேணுமென்றால் எங்களோட தொடர்பு கொண்டா இதை விட ஒரு ரெண்டு மூணு லட்சம் குறைய இந்த காரை நாங்கள் இறக்கி தருவோம்.
ரைட் சரி. ம்
இது மாருதி சுசுக்கி ரெண்டாயிரத்தி நாலு வந்த கார்.
ம் ம்
ஏசி எல்லாம் வேலை செய்யும். பாருங்க, எலோவில் போட்டிருக்கு. jappan எலோவில் மாற்றிருக்கோம். மற்ற jappan டயர் கூட போட்டிருக்கு. இதை தந்து போட்டு ஒரு வயது போன ஏன்னுட்டு சுசுக்கி சாரி மீரா டாட்டா டயஸ் டு மீரா ஒன்று வாங்கினவர். அப்போ இதை மாற்றி நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்
இங்கே பாருங்க, ஸ்டேரிங் வீல் எல்லாம் மாற்றிருக்கார். பழைய மாடலுக்கு வர்ற மாதிரி இல்லை, புதுசாக எல்லாம் மாற்றிருக்காரு. அதே மாதிரி ஆண்ட்ராய்ட் பிளேயர் போட்டிருக்கு. சீட் கவர் அடிச்சிருக்கு. பாருங்க, உள்ளுக்கு எல்லாம் கார்பெட் எல்லாம் த்ரீ டி போட்டிருக்கு.
ம்
இந்த காரை நாங்கள் வந்து பதினெட்டரை லட்சத்துக்கு விற்கிற விற்பனை செய்ய இருக்கின்றோம். கையில் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா காசு இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். இது வந்து ஹொண்டா சிட்டின்னு சொல்கிற கார்.
ம்
ஹொண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி மூணு கே நம்பர் கே நம்பர் பாருங்க கார் எப்படி என்று.
ம்
மற்ற ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து ஹொண்டா சிட்டியில் வந்து ஜப்பானும் இருக்குது, தாய்லாண்டும் மாறுது. இது வந்து தாய்லாந்து வந்த கார். தாய்லாந்து வந்த கார் ஆட்டோமேட்டிக் பாருங்க. ஆட்டோமேட்டிக் செட் எல்லாம் பூட்டி இருக்கு. ரிவர்ஸ் கேமரா இருக்கு. கார் நல்லா இருக்கு. உள்ளுக்கு இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கு. இதை நாங்கள் வந்து முப்பத்தி ஐந்து லட்சத்துக்கு விற்பனை செய்ய இருக்கிறோம்.
முப்பதுல அஞ்சு எவ்வளோ இருந்தால் எடுக்கலாம்?
முப்பத்தஞ்சு ஆட்டோமேட்டிக். இதுக்கு லீஸ் வந்து இருபத்தெட்டு லட்சம் இதுக்கு எடுக்கலாம். லீஸ் இருபத்தி எட்டு எடுக்கலாம்.
இருபத்தி அஞ்சு. ஆ
இருபத்தெட்டு லட்சம் எடுக்கலாம். கைக்கு ஏழு ரூபாய் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம்.
ஏழு ஏழு லட்சம் இருந்தால் சரி.
ஏழு லட்சம் இருந்தால் இந்த கார் எடுக்கலாம். நாங்கள் அதை பாரு அதை போடுவோம். இது டாடா விண்டர் என்று சொல்றது.
ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்.
ம்
இது வந்து பத்தொன்பது பேர் பயணம் செய்யக்கூடிய வாகனம் உண்டு. நாங்கள் இருபத்தி ஒரு லட்சத்துக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறோம். பாருங்க, சீட் எல்லாம் எப்படி இருக்குன்னு. பத்தொன்பது பேர் போகலாம்.
பத்தொன்பதாயிரம் போகலாம்.
பத்தொன்பது பேர் சின்ன ஸ்கூல் சர்வீஸ் ஓடுறாங்களுக்கு போகலாம். சீட் எல்லாம் அடிச்சிருக்கு.
ம்
இருபத்தோரு லட்சத்துக்கு நாங்கள் இதை விற்பனை செய்ய இருக்கிறோம். லீஸ் வந்து பதினெட்டு லட்சம் எடுக்கலாம். கைக்கு ஒரு மூணு ரூபா இருந்தால் இந்த காரை நீங்கள் மூணு லட்சம் இருந்தால் இந்த வேன் எடுக்கலாம்.
மூணு லட்சம் இருந்தால் எடுக்கலாம்.
ஸ்கூல் சர்வீஸ் ஓடுறாக்கள் அதுக்கு இந்த கார் இந்த வேன் வந்து நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
பாருங்க, நீட்டு அங்கால சீட்டை உங்களுக்கு திறந்து காட்டுறேன்.
சீட் எல்லாம் அடிச்சு டோல்ஃபின் சீட் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் சீட் அடிச்சிருக்கு.
ம் ம்
இதை இருபத்தோரு லட்சத்துக்கு நாங்கள் விற்பனை செய்ய இருக்கிறோம்.
ம்
இது வேகோ ஃபர்ஸ்ட் ஓனர்ல இருக்கு.
ம்
நாலு ஐம்பது ரெண்டா கொடுப்போம். பிசிஎன் நம்பர், பெயிண்ட் எல்லாம் நல்ல நல்ல கண்டிஷனாக இருக்கு.
ம் ம்
நாலு ஐம்பது ரெண்டா கொடுப்போம். கைக்கு எவ்வளவு இருந்த இது ஒன்றரை லட்சம் கைக்கு இருந்தால் இந்த மோட்டார் பைக்கை நீங்கள் எடுக்கலாம்.
ம்
மற்ற பல்சர் ஒன் ஃபிஃப்டி அஞ்சு தொண்ணூறு, இதுவும் கைக்கு ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு.
ம் ம்
பல்சர் ஒன் ஃபிஃப்டி கைக்கு ஒன்றரை லட்சம் ஃபர்ஸ்ட் ஓனர்ல இருக்கு. ஒன்றரை லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நீங்கள் எடுக்கலாம். இந்த பைக்கில் எல்லாம் எங்கள்கிட்ட என்ன செய்யறோம்னா பழைய புது பழைய பைக்கில் தந்து போட்டு புது பைக் எடுக்கணும். எங்கள்கிட்ட ஆர்எஸ் மோட்டர்ஸ் வந்து பைக் சேல் இருக்கு.
புது பைக் எடுக்கு.
பைக் சேலும் car sale ரெண்டும் இருக்கு. பழைய பைக்கில் தந்து போட்டு நீங்க புது பைக்கில் எங்கள்கிட்ட எடுக்கலாம். அப்படி மாறின பைக்கில் தான் இது. இது ஹொன் ஹொண்டா ஆக்டிவா. இது நாலு இருபதுன்னா இந்த பைக்கை நாங்கள் கொடுப்போம். நல்ல கண்டிஷன்ல இருக்கு. லீஸும் எடுக்கலாம். கைக்கு ஒரு ஒன்றரை லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நீங்க எடுக்கலாம். அதே மாதிரி விகோ, இதுவும் வந்து கைக்கு ஃபர்ஸ்ட் ஓனர்லாம் இருக்கு. கூட நாங்கள் ஃபர்ஸ்ட் ஓனர் பைக்கெல்லாம் எடுக்கிறது.
ம்
இதே வந்து நாலரை லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நாங்கள் கொடுப்போம். கைக்கு ஒன்றரை லட்சம் இருந்தால் இந்த பைக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். டெல்லி ஒன் டூ ஃபைவ் பாருங்க, jappan பைக். இது வந்து எங்கள்கிட்ட தந்து போட்டு ஒரு புது பல்சர் ஒன் சிக்ஸ்டி ஒரு ஆள் எடுத்தவர். இந்த பைக்கையும் வந்து நாங்கள் நாலரை லட்சத்துக்கு கொடுக்குறோம். ஒரிஜினல் jappan சைலஞ்சர் வந்திருக்கு. ஒன் டூ ஃபைவ் எடுக்க விரும்புகிறார்கள் இந்த பைக்கை வந்து நீங்கள் எங்களோட கண்டெக்ட் பண்ணி இதை நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் ஆர்எஸ் மோட்டர்ஸ் கார் சேலுக்கு வந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்னா பழைய பைக்கில் கொடுத்து உங்களுக்கு புது பைக்கில் வாங்கலாம். அதே மாதிரி பழைய கார்களை கொடுத்து புது கார்களை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அதே மாதிரி எங்கள்கிட்ட இல்லாத எங்கள்கிட்ட இன்னொரு ஸ்டோர் ரூம் இருக்குது கொழும்புல. இங்கே இல்லாத கார்களுக்கு நீங்கள் ஒரு லட்சம் ரூபா அட்வான்ஸ் இருந்தால் அடுத்த நாளே உங்களுக்கு கார்களை நாங்கள் இங்கே வந்து கொடுத்த எடுத்துடலாம். அதே மாதிரி டொயோட்டா ரேஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி வெசல் இருக்குது. அந்த கார்களை நீங்கள் இறக்குமதி செய்ய அப்படின்னா எங்களோட தொடர்பு கொண்டால் சந்தையில் போகிற விலையிலிருந்து நாலஞ்சு லட்சம் குறைவாக நாங்கள் இறக்கி கொடுப்போம். பழைய கார்களை நீங்கள் வேறு இடங்களில் கொண்டு குறைவான விலைக்கு விற்காம எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா அதை நியாயமான விலையில எடுத்து புதிய கார்களை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம் என்றும் கூறிக்கொள்கிறோம். என்ன தொடர்பு கொள்ள வேணுமெண்டா இந்த நம்பர் இருக்கு, சூம் பண்ணி காட்டுங்க. சைபர் எழுபத்தேழு இந்தியாவில் இருக்கிற நம்பர் சைபர் எழுபத்தேழு இருபது அறுபத்தொன்று எண்ணூற்றி பதினாலு, சைபர் எழுபத்தேழு இருபது அறுபத்தொன்று எண்ணூற்றி பதினாலு என்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் உங்களோட சேவையை.
சொல்லுங்க.
அதே மாதிரி புதிய பைக்கில் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும்னா பஜாஜில் டீலராக நாங்கள் இருக்கிறோம். புதிய பஜாஜ் பைக்குகள் two N S two hundred one sixty premium மற்ற நார்மல் டிஸ்கவர் சிடி ஹண்ட்ரட் போன்ற எல்லா பைக்குகளையும் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கொள்ளளவு செய்யலாம். பஜாஜில் இருக்க எல்லா பைக்குகளும் எங்களை இருக்குது. உங்கள்கிட்ட பழைய பைக் இருந்து அதை கொடுத்து போட்டு புதிய பைக் எடுக்கிறேன்னா எங்கள்கிட்ட வந்து மாற்றி கொள்ளலாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.